மாப்பிள்ளை வேற வீட்டுல இருக்கிறான்னு தெரியலையா? அவங்க அப்பா என்ன சும்மா கத்தோன்ன டப்பா ஏன்?
வந்துடுறோமா.
டேய் ஏன்டா என்ன இச்சா?
பயமாக்குதுங்க, மறிக்காதீங்க மறிக்காதீங்க, தெரியாம இஷ்டம்.
நான் இப்படி போய் பார்த்தோம் நம்மள பார்த்தா. டேய் நான் பெரிய ரவுடிடா.
பார்த்தாலே தெரியுதுங்க, சாரிங்க.
காசு எவ்வளவு வச்சுன்னுக்கிற?
காசு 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 எதுவுமே இல்லைங்க.
அப்ப செல்லு வச்சுன்னுக்கிறல குடுறா.
Mobile mobile.
காசு ஆயிரம் ரூபாய் எடுத்துன்னு வந்து குத்துட்டு போனை வாங்கிக்கோ. ஐ நம்மளுக்கு போன் கச்சிச்சு.
பார், இந்த கோடை தாண்டி போக கூடாதுடா நீ.
எப்போ என்னப்பா இப்படி பண்ற?
அந்த இடத்துல சுத்தி சுத்தி சொல்ற பேச்சு கேட்கறதே இல்லை நீ.
மாப்பிள மாப்பிள
வந்துச்சு பாரு அதுக்குள்ள.
வா மாப்பிள்ள, இந்த ஒரு கோடெல்லாம் கிழிச்சிட்டு இருக்கிறாரு எங்க அப்பா.
நான் எனக்கு. ஏய் என்னடா
டேய், அவனுக்கு நான் கோட்டை கிழிச்சிட்டேன், கோட்டை தாண்டி வரவே மாட்டான் என் பையன்.
கோட்டை தானே தானே கூடாதா? மாப்பிள கோட்டை அழிச்சிட்டு வாடா.
ஆஹ் ஐயோ ஐயோ ஐயோ, டென்ஷன் டென்ஷன் டென்ஷன். டேய், எல்லாம் உன்னால் தான்டா.
எப்பா ஏன்பா சும்மா அம்மால எரிஞ்சு எரிஞ்சு உயிரா? மாப்பிள்ள என்ன அது போனு?
ஒரு கேனு ஒண்ணு சும்மா வந்துச்சுச்சா போனை புடின்னு வந்துட்டேன்.
இத காமியா, போன் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குதா? நான் வச்சுக்கிட்டா?
அப்படியே மூஞ்சில பஞ்சு குத்துவேன். இப்பதான் கத்திங்க வந்தா இப்ப போனை புடுங்குறா.
டேய் டேய், திட்ட மாட்டேன்டா, இந்த போன் மட்டும் குத்துறா.
எப்பா குடுப்பா, நாங்க எங்கனாச்சும் வித்துருவோம்.
விற்கிறத எனக்கு வித்துருங்களா, ஐம்பது ரூபா தரேன்.
எவ்வளவு பெரிய டுபா வர்றா நீயா?
மாப்பிள்ள ஏதோ போன் வருது.
போனுக்கு சொந்தக்காரதான் நினைக்கிறேன்.
ஹலோ
மாப்பிள்ள பயப்படுவான், தரடா பேசு.
ஹலோ சொல்றா. மாப்பிள்ள எங்க இருக்குன்னு கேக்குறான்.
ஆயிரம் ரூபாய் கேட்டேன், எத்தனை வருவான்னு நினைக்கிறேன். லொகேஷன் அனுப்பிச்சு விடு.
சரிடா மாப்பிள்ள. ஹலோ லொகேஷன் அனுப்புறேன், கரெக்டா லொகேஷனுக்கு வா.
மாப்பிள்ள ஆயிரம் ரூபாய் வச்சு பிரியாணி சாப்பிடுறோம், சினிமாக்கெல்லாம் போறோம். என்ன சொல்றா?
போயிடலாம் மாப்பிள்ள, இதுல போய் என்ன இருக்குது?
டேய் டேய், என்ன கூட கூட்டு போங்கடா.
எப்போ சின்ன பசங்க நாங்க போறோம், நீ கூட வருவ?
எல்லாத்துக்கும் அலையறான் பாரு அவங்க அப்பா, கஷ்டம் முடிச்சவன்.
லொகேஷன் எங்க காட்டுது?
என்னடா போலீஸ்?
மாப்பிள்ள அந்த போனு கூட இந்தா தல, நீ வச்சுக்க தல.
எனக்கேவா?
ஆமா தல, இருபது கூட நாங்க போறோம்.
ஐயோ, இந்தாப்பா நூறு ரூபாய் வச்சு. என்ன சார் சட்டை பிடிக்கிறீங்க?
மாப்பிள்ள வந்துட்டு போயிடலாம்.
என்னடா செல்ல கொடுத்துட்ட?
அட வாடா ஓடிடலாம்.
டேய் டேய் டேய், என்னத்துக்கு ஓடுறீங்க?
அத நான் சொல்றேன்.
என்ன சார் சொல்ல போறீங்க?
ஏண்டா பாவம் அந்த பையன், அந்த பையன் கிட்ட மிரட்டி போன் வாங்குறீங்களா?
சார் சார் நான் இல்லை சார், அது ஓர நான் தான் சார்.
செல்லு நீ தானே வச்சுருக்கிற, நட்ரா ஸ்டேஷனுக்கு.
ஐயோ சார் சார் சார்.